அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி தொழில் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? நிறைய பேர் நீங்கள் நெ நினச்சிருப்பீங்க, நீங்கள் படித்தது ஒன்றா இருக்கும், ஆனால் செய்கிற வேலை வேறு மாதிரி இருக்கும். படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே இல்லாத சில துறையெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அதன் பிரகாரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் வேணாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு தொழிலை தேர்ந்தெடுத்து அதில் அதை படித்து அந்த வேலையை செய்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் நிச்சயமாக பெற முடியும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கணும்? இப்போ நம்ம ஸ்கூல்லையே ஒரு ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க டென்த்து முடித்து லெவல்த்து போகக்குள்ளேயே அவங்க எந்த மாதிரி துறையில் போனால் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ போடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ராசியில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைங்களும் இந்த மாதிரி படிப்பில் போனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் செல்ல முடியும். அதற்காக தான் இந்த வீடியோ. மேச ராசியில் பிறந்த குழந்தைங்க எந்த மாதிரி படிப்பை தேர்ந்தெடுக்கலாம்? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான படிப்பை தேர்ந்தெடுத்திருப்பாங்க, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு வேலையை செய்துட்டு இருப்பாங்க. அப்படிலாம் வேண்டாங்க. உங்களுடைய குழந்தை எந்த தொழிலை தேர்ந்தெடுத்தால் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஜோதிடப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்ற தொழில் எது அப்படிங்கிறத ஒரு ஆள் கணிச்சல கணிச்சு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் நம்ம மேச ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி தொழிலெல்லாம் தேர்ந்தெடுத்து அதில் படிக்கிறதன் மூலிமா நிச்சயமாக அவங்களால ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் ஒரு நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்ம மேசராசிக்காரர்களுக்கு எந்த விதமான தொழிலை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
வலிமையும் மன வலிமையும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். செவ்வாயை பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசிக்கான குணாதிசயப்படி அவர்கள் உற்சாகமாகவும் எப்பயும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து அதிகமாக விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்து அதனை ஒரு நல்ல ஒரு சாதனை புரியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பாதுகாப்புத்துறை இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நம்ம மேசராசிக்காரங்க செவ்வாயோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களாகவும் தைரியசாலியாகவும் இருப்பாங்க. அதனால் இவங்க வந்து இராணுவம் சம்மந்தமாக அல்லது போலீஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் அவங்களுடைய கவனத்தை செலுத்துனாங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அவங்களால வர முடியும். மேச ராசிக்காரங்க இன்னும் என்ன பண்ணலாம்னா நிலம் கட்டுதல், சிவில் இன்ஜினியரிங் இந்த சைடில் போனாலும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அவங்களால செல்ல முடியும். அதே மாதிரி நர்சரி, சட்ட விஷயங்கள், சட்ட சம்மந்தமான ஏதாவது ஒரு தொழில், வக்கீல், லாயர் லாயர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து போகிறதுனாலையும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அவங்களால செல்ல முடியும். அதே மாதிரி மருத்துவம், மருந்துங்கம் இந்த மாதிரி தொழிலும் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் இருக்கும். இந்த ராசி இளைஞர்களுக்கு அதிகமாக வந்து போலீஸ் ஆகணும் அல்லது இராணுவம் சம்மந்தமான தொழிலில் போகணும் அப்படின்னு தான் அதிகமாக ஆர்வத்தை காட்டுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எப்பயுமே ரொம்ப திறமைசாலிங்க, தைரியசாலிங்களும் கூட. அதனால இந்த மாதிரி லைனில் போகிறதுக்கு அதிக ஆர்வம் காட்டுவாங்க. பாதுகாப்பு படை, விளையாட்டுத்துறை, அறுவை சிகிச்சை துறை இந்த மாதிரி எதுலையாவது ஒன்று நாட்டம் உங்களுக்கு வந்து அதிகரித்து காணப்படும் நம்ம மேசராசியில் பிறந்த குழந்தைங்களுக்கு. இவங்களுக்கு இந்த மாதிரி துறையில் எதுலையாவது ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய துறைகள் இருக்குது, அதை பற்றியும் நம்ம விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. மேசராசி மேச லக்கினத்தில் பிறந்தவங்க ரோசக்காரங்களாக இருப்பாங்க. உங்களுடைய வேலை ஸ்தானத்தை நிர்ணயிப்பதே பத்தாம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் தான். மேசராசியை ஆளும் செவ்வாயும் சனி பகவானும் ரெண்டு பேரும் இணைந்து தான் உங்களுடைய வேலையை நிர்ணயிப்பாங்க. எப்போதுமே வேலையை மாற்றியபடி இருப்பாங்க. கடினமாக உழைத்து பதவி உயர்வு கிடைக்கும் நேரத்தில் யாருக்காவது அந்த பதவி உயர்வு சென்று பாருங்க, அது போல தான் எப்பவுமே ஏமாற்றங்கள் வந்து அதிகமாக நம்ம மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படும். இதனாலேயே ஒரு விரக்தி மனப்பான்மையுடன் எப்பயுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்ம மேசராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி தொழிலெலாம் செய்தால் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை அவங்களால செல்ல முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்த்துட்ருக்கோம். சிவில் இன்ஜினியரிங் சைடு சென்றால் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அவங்களால வர முடியும். அதே மாதிரி அரசியலில் சட்ட ரீதியான தொழிலை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நிச்சயமாக அவங்களால நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர முடியும். அதே மாதிரி முயற்சி இருந்தால் எந்த ஒரு தொழிலையும் சாதனை படைக்கலாம். முயற்சி உடையான் இகழ்ச்சி அடையார் என்ற பழமொழிக்கேற்ப எந்த ஒரு தொழிலை நீங்கள் முயற்சி செய்தீங்கனாலும் நிச்சயமாக நல்ல ஒரு சாதனை படைக்க முடியும். சொந்த ராசியின்படி உங்களுடைய தொழில் எந்த எந்த மாதிரி தொழிலை தேர்ந்தெடுக்கலாம். அந்த மேச ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட தொழிலை தேர்ந்தெடுத்தால் மிகப்பெரிய லாபத்தையும் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். மேச ராசிக்காரர்கள் வந்து பூமிக்காரகன், அதனாலேயே செவ்வாயை அதிபதியாக கொண்ட நம்ம மேச ராசிக்காரங்களுக்கு எந்த வகையான தொழிலாக இருந்தாலும் கொஞ்சம் ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் சம்மந்தமான தொழிலாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அவங்களால வர முடியும். அதே மாதிரி தீயணைப்புத்துறை, சர்க்கஸு, வேறு ஏதானும் சாகச தொழிலில் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. சிலம்பம், குத்துச்சண்டை இந்த மாதிரி இதுலேயும் அதிகம் ஆர்வம் காட்டி ப செய்வாங்க. அதே மாதிரி தோப்பு துறவு இது மாதிரி ஏதாவது நிலம் வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு தொழிலாக இருக்கும். அதே மாதிரி மின் வாரியங்களில் வேலை செய்கிற மாதிரி தொழிலும் உங்களுக்கு ஏற்றமான தொழில். அதே மாதிரி சமையல் தொழிலும் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான தொழில். நெருப்பின் மூலமாக இருக்கிற தொழிலும் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் இருக்கும். அதாவது கேஸ், எரிவாயு இந்த மாதிரி ஒரு தொழிலும் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் இருக்கும். பயங்கர கருவிகளை பயன்படுத்தி ஏதாவது தொழில் செய்கிற மாதிரி இருந்ததுனாலும் அவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கும். பொறியியல், அறுவை சிகிச்சை, மருத்துவ நிபுணர்கள் இந்த மாதிரி தொழிலும் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் இருக்கும். அதே போல் ரத்தம் சம்மந்தமான தொழிலும் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் இருக்கும். ஆய்வுக்கூடங்கள்லாம் வைத்து பரிசோதனை செய்கிறது இந்த மாதிரி தொழிலும் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக தான் நம்ம மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் மற்ற துறைகளை தவிர மற்ற ஏதாவது தொழிலில் நீங்கள் தெரியாமல் விதிவசத்தால் போய் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே போல் சொந்த தொழில் செய்யலாமா என்பதனை செய்து பார்த்தா சம்பளம் கொடுக்கும் அளவிற்கு இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி உச்சம் அல்லது வேறு ஏதேனும் வகையில் வலுவான சுப பலன் பெற்று இருந்தால் தான் அந்த தொழில் சொந்த தொழில் உங்களுக்கு ஏற்றதாக அமையும். பொதுவாகவே இவங்க இரும்பு சம்மந்தமான தொழிலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஏற்றமான தொழிலாக இருக்கும். வண்டி வாகனம் பார்க்கறது, இப்போ பழைய பொருள்களை வாங்கி விற்கிறது, தொழிற்சாலைகளில் செய்கிறது இந்த மாதிரி தொழிலெல்லாம் நல்ல ஒரு வருமானம் லாபமும் கிடைக்கும். லக்னத்துடன் புதனும் சுக்கிரனும் போன்ற கிரகங்கள் சேர்ந்து இருந்ததுன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழிலெல்லாம் இவங்க செய்யலாம். பல நூறு பேரை வேலைக்கு அமர்த்தி அவங்களுக்கு வேலை தரக்கூடிய சுச்சுவேஷன்லாம் அமையும். லக்கணத்துடன் குரு பகவான் சேர்ந்து இருந்தால் வலுப்பெற்று இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த கடல் கடந்த தொழிலெல்லாம் அவங்களுக்கு ஏற்றமான தொழிலாக இருக்கும். அவர்கள் சட்ட ஆலோசகர்கள், நிதித்துறையில் ஆலோசகர்கள், பாதுகாப்பு ஆலோசகர் இந்த மாதிரி இதிலெல்லாம் அவங்களுக்கு ஒரு சிறந்த விளங்குவாங்க. லக்னத்துடன் குருவும் புதனும் சேர்ந்திருந்தால் நல்ல வலு பெற்று இருந்தால் அவங்க வந்து கல்லூரி பேராசிரியர்கள், தலைமை ஆசிரியர் இந்த மாதிரிலையும் வங்கியில் ஒரு உயர்ந்த பொறுப்புலையும் விளங்குவாங்க. லக்னத்துடன் செவ்வாய் இணைந்திருந்தால் அவர்கள் வந்து இராணுவத்துலேயும் காவல்துறை, தீயணைப்பு இந்த மாதிரி போக்குவரத்து துறை இதில் வந்து உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. ஒவ்வொரு கிரகநிலை சேர்ந்து இருக்கும்போது வலுவாக இருக்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த துறையை தேர்ந்தெடுக்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் அவங்களால செல்ல முடியும். அதே மாதிரி செவ்வாயும் ஞாயிறும் சேர்ந்திருந்தால் அரசு துறையிலேயே பெரிய பதவியெல்லாம் கிடைக்கும். நிலவும் ராகுவும் சேர்ந்து கேது அமைப்பு இருந்தாங்கன்னா அவங்க வந்து மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவாங்க. செவ்வாய் ஞாயிறுடன் வியாழன் சேர்ந்திருந்தால் உயர்ந்த பதவியெல்லாம் கிடைக்கும். தனியார் துறையிலையும் சரி சரி நல்ல ஒரு உயர்ந்த பதவி அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பிறந்த ஜாதகத்தில் சனியும் ராகுவும் கேது இவங்கெல்லாம் ஒரே வீட்டில் இருந்தால் அந்த ராசிக்காரங்களுக்கு நிலையான வருமானம் வாழ்வில் சிரமப்படுவாங்க அப்படின்லாம் சொல்லலாம். அதை மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்தோட அவங்களுடைய கிரக நிலையை பொறுத்து அவங்களுடைய தசா புத்திகளை வைத்து கணித்தால்தான் அந்த ராசிக்காரங்க எப்படிப்பட்ட தொழில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் சொல்ல முடியும். அதே மாதிரி நம்ம மேச ராசிக்காரங்க நிலையான தொழில் இருந்தாலும் இந்த பங்கு சந்தையில், ஊடக வணிகம், பரிசு சீட்டு இந்த மாதிரி தொழிலை முடிந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.